அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 5, தூய்தன்மை, பாடல் எண்-48. பண்டம் அறியார் படுசாந்தும் கோதையும் கண்டு பாராட்டுவார் கண்டிலர்கொல். மண்டிப் பெடைச் சேவல் வன்கழுகு பேர்த்திட்டுக் குத்தல் முடைச் சாகாடு அச்சிற்று உழி. பண்டம் அறியார் படுசாந்தும் கோதையும் கண்டு பாராட்டுவார் கண்டிலர்கொல். மண்டிப் பெடைச் சேவல் வன்கழுகு பேர்த்திட்டுக் குத்தல் முடைச் சாகாடு அச்சிற்று உழி. உடம்பாகிய பண்டத்தின் இயல்பை அறியாதவர்கள் உடல் மீது பூசப்படும் சந்தனத்தையும் அணியும் மலர் மாலையையும் கண்டு பாராட்டுகின்றனர். அவர்கள் தீய நாற்றமுடைய இவ்வுடம்பாகிய வண்டின் அச்சாகிய உயிர் முறிந்தபின் வலிமையான பெண் கழுகுகளும் ஆண் கழுகுகளும் நெருங்கிக் குத்தித் தின்பதை பார்க்கவில்லை போலும். உடம்பாகிய பண்டத்தின் இயல்பை அறியாதவர்கள் உடல் மீது பூசப்படும் சந்தனத்தையும் அணியும் மலர் மாலையையும் கண்டு பாராட்டுகின்றனர். அவர்கள் தீய நாற்றமுடைய இவ்வுடம்பாகிய வண்டியின் அச்சாகிய உயிர் முறிந்தபின் வலிமையான பெண் கழுகுகளும் ஆண் கழுகுகளும் நெருங்கிக் கொத்தித் தின்பதை பார்க்கவில்லை போலும். நன்றி, வணக்கம்.